வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அறிவாலயத்தில் stalin அவர்கள் திமுகவுடைய முக்கியமான நிர்வாகிகள்கிட்ட ஆலோசனை நடத்திக்கிருக்காரு, அவசர ஆலோசனை நடக்குது அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை பார்க்குறோம். சில மீடியாக்கள் என்ன வெளியிடுறாங்க அப்படின்னா, udhayanithi stalin அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுப்பதற்கான அறிவிப்பு சற்று நேரத்தில் வெளிவர இருக்கு, கூடிய விரைவாக இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெளிவரப்போகுது udhayanithi stalin அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவிக்கான அறிவிப்பு அப்படின்னு நிறைய மீடியாக்கள் செய்திகளை வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ணா அறிவாலயத்தில் stalin அவர்கள் தலைமையில் ஆலோசனை வந்து நடந்துருக்கு அப்படிங்கிற அப்டேட்டையும் நம்ம பார்க்குறோம். தொடர்ந்து கடந்த ஒரு வருடமாக இப்போ வந்து udhayanithi stalin அவர்கள் துணை முதலமைச்சராக போறாரு, அப்ப ஆக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி சில விவாதங்கள் நடக்கும். பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுகவே இது மாதிரியான செய்திகளை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி அப்படின்னு செய்திகளை ரிலீஸ் பண்ணுவாங்க. மக்கள் மத்தியில ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. மக்கள் மத்தியில ரெஸ்பான்ஸ் பெருசா இல்லை அப்படின்னா அதை அப்படியே வந்து விட்டுருவாங்க. இப்படி வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதுவும் அது மாதிரியான ஒரு ஸ்டண்டா தான் இருக்கும். எப்படியும் udhayanithi stalin அவர்களை துணை முதலமைச்சர் பொறுப்புல உட்கார வைக்கிறதா திமுக தலைமையுடைய முடிவு. இதுதான் நாங்கள் வந்து வாரிசு அரசியல், குடும்ப அரசியல் அப்படின்னு நாங்கள் சொல்றோம். udhayanithi stalin அவர்கள் அரசியலுக்கு வந்து எவ்வளவு வருடங்கள் ஆயிருச்சு, எத்தனை வருடங்களாக திமுக வந்து எவ்வளவு சீனியர்ஸ் வந்து இருக்காங்க, அவங்கள வந்து துணை முதலமைச்சர் பதவி யாருக்குமே தகுதி இல்லையா, டேரக்டா udhayanithi stalin அவர்களுக்கு தான் அந்த பொறுப்பு வந்து கொடுக்கணுமா அப்படின்னு பாஜக, அதிமுக இந்த கேள்விகளை வந்து முன்வைக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு பஞ்சாயத்து வந்து நடந்துட்டு இருக்கு. ஆக மொத்தம் சற்று நேரத்தில் வெளிவர இருக்கிறது அறிவிப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு பிளாஷ் நியூஸா பார்க்கப்படுது. இது டாபிக் ஒன்னு. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஈரானுடைய உயர் தலைவர் இருக்கார்ல, அவர் இந்தியா குறித்து ஒரு விஷயம் பேசியிருக்காரு. இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் வந்து அச்சுறுத்தல்ல இருக்காங்க, சிறுபான்மை மக்களுக்கு பாதிப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஈரானுடைய உயர் தலைவர் பேசியிருக்காரு. அதுக்கு இந்தியா கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. நம்மளுடைய எக்ஸ்டர்னல் மினிஸ்டர் ஜெய்சங்கர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முற்றிலும் தவறான கருத்தை இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு ஜெய்சங்கர் அவர்கள் பேசியிருக்காரு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, எங்க நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் பத்தி பேசுறதுக்கு முன்பாக, அவங்களுடைய நலன் பத்தி பேசுறதுக்கு முன்பாக உங்க நாட்டு வரலாறை நீங்க ஃபர்ஸ்ட் சுய பரிசோதனை செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு ஜெய்சங்கர் அவர்கள். இது டாபிக் ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பிரதமர் modi அவர்களை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பாராட்டி பேசியிருக்காரு கேம்பெயின்ல. ட்ரம்ப் அவர்களுடைய பிரச்சாரத்தில் பிரைம் மினிஸ்டர் modi அவர்களை பாராட்டி பேசியிருக்காரு அப்படிங்கிற ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அதை பத்தி பார்க்கலாம். நம்ம பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் செப்டம்பர் இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் அமெரிக்கால இருக்க போறாரு. அமெரிக்கால பாத்தீங்கன்னா குவாட் மீட்டிங் வந்து நடக்குது. அந்த மீட்டிங்ல இந்தியா வந்து கலந்துக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளி இருக்கு பாத்தீங்களா, ஜெனரல் அசம்பிளியில ஸ்பீச் வந்து கொடுக்க போறாரு. இதுக்காக அமெரிக்கா பயணம் மேற்கொள்கிறார். ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் ஒரு ஃபென்டாஸ்டிக் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு மேன், கூர்மையான புத்திக்காரர் நரேந்திர modi. இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தக உறவு இருக்கு பார்த்தீங்களா, அதை அதிகமாக பயன்படுத்திக்கிறது, யூட்டிலைஸ் பண்றது இந்தியா தான். அதனால ஒரு நல்ல ஒரு புத்திக்காரர், ஃபென்டாஸ்டிக்கான மேன் நரேந்திர modi.
அமெரிக்கா வரப்போறாரு நெக்ஸ்ட் வீக்கு, அவரை வந்து நான் வந்து மீட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அவருடைய கேம்பெயினில் பேசியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து டாபிக் மூணு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சம்பவம் செய்த பிரைம் மினிஸ்டர் modi அப்படிங்கிறது கடைசி டாபிக். பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் திமுக, காங்கிரஸ், இந்தி கூட்டணி கட்சிகளை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு. சமீபத்தில் விநாயகர் சதுர்த்தி பூஜை வந்து தலைமை நீதிபதி, உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்களுடைய வீட்டில் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுக்கு அழைப்பு கொடுத்திருந்தாரு சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா. அந்த அழைப்பை ஏற்று பிரைம் மினிஸ்டர் வந்திருந்தார், விநாயகர் சதுர்த்தி பூஜைக்கு வந்திருந்தாரு. அந்த வீடியோ வெளிவந்துச்சா, இது இந்தி கூட்டணி ஆதரவாளர்கள் மத்தியில் பெரிய கொதிப்பை வந்து ஏற்படுத்தியிருந்துச்சு. அது எப்படி வந்து ஜுடிஷியரி எக்ஸிக்யூட்டிவ் எப்படி வந்து ஒன்றா வந்து சேரலாம், இந்தியாவுடைய ஜுடிஷியரி அண்டர் அட்டாக் அப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதுக்கு பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் பதிலடி கொடுத்திருக்காரு. என்ன பதிலடி கொடுத்திருக்காருன்னா, தலைமை நீதிபதி வீட்டில் விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன் நடந்துச்சுல, அதில் நான் கலந்துக்கிட்டேன்ல, அதை சில பேர்னால பொறுத்துக்கவே முடியல, அதிகார பசி உள்ளவர்கள் நாட்டை பிளவுபடுத்த முயற்சி வந்து பண்றாங்க அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் குறிப்பிட்டிருந்தாரு. விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷனை காங்கிரஸ் சில கட்சிகள்னால வந்து பொறுத்துக்க முடியல, அவங்க விநாயகர் சதுர்த்தியை விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியா சுதந்திரத்துக்காக போராட்டம் நடத்துனுச்சு பார்த்தீங்களா, நம்மளுடைய இண்டிபெண்டன்ஸ் டயத்துல இந்திய விடுதலை போராட்ட சமயங்கள்ல விநாயகர் சதுர்த்தி மூலமாக தான் மக்கள் வந்து ஒன்றிணைந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. என்ன இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை சேர்ந்தவர்கள், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் சில பேர் பதிவுகள் போட்டுருக்காங்க. உண்மைதாங்க, பிரைம் மினிஸ்டருடைய அந்த கடைசி ஸ்டேட்மெண்ட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. பாலகங்காதர திலகர் அவர்கள் தலைமையில இது மாதிரி விநாயகர் சதுர்த்தி விழாவை ரொம்ப சிறப்பாக நடத்தணும், எல்லா பொதுமக்களும் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கேம்பெயின் மாதிரியே வந்து செய்யப்பட்டுச்சு. அப்படி விநாயகர் சதுர்த்தி விழாவுக்கு பொதுமக்கள் வந்து கலந்துக்குவாங்க. அந்த விழால இந்தியாவுடைய சுதந்திரம் தொடர்பாக, இந்தியாவுடைய விடுதலை போராட்டம் தொடர்பாக எல்லாம் ஒன்று சேர்ந்து ஆலோசனை நடத்துவது, இது மாதிரி இந்திய மக்களை ஒன்றிணைத்தது. நார்மலாகவே நம்மளுடைய ஃபெஸ்டிவல்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது மக்களை ஒன்றிணைக்கக்கூடியது. அது மாதிரி தான் விநாயகர் சதுர்த்தி மூலமாக தேசப்பற்றை வந்து பாலகங்காதர திலகர் அவர்கள் வளர்த்தாரு. அதை தான் பிரைம் மினிஸ்டர் குறிப்பிட்டிருக்காரு. இந்தியாவுடைய விடுதலை போராட்ட சமயங்களில் மக்களை இந்த விநாயகர் சதுர்த்தி ஒன்றிணைத்தது அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.